அன்புமணிக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்க ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற பாமக செயற்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திண்டிவனத்தில் பாமக நிறுவன தலைவர் ராமதாஸ் தலைமையில் அக்கட்சியின் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தை அன்புமணி புறக்கணித்த நிலையில் அவரது சகோதரியும் ராமதாஸின் மூத்த மகளுமான ஸ்ரீகாந்தி கலந்து கொண்டார். இந்த கூட்டத்தில் சேலம் மேற்கு தொகுதி எம்எல்ஏவுக்கு எதிராக அதிகாரமற்ற செயல் தலைவர் நடவடிக்கை எடுத்ததாக கூறி கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. பாமகவின் புதிய தலைவராக ராமதாஸ் கடந்த மே மாதம் முப்பதாம் தேதி பதவியேற்ற நிலையில் அவருடைய நடவடிக்கைக்கு எதிராக செயல்படுபவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டணி அமைத்து போட்டியிடவும் கூட்டணி குறித்து முடிவெடுக்கவும் ராமதாசுக்கு செயற்குழுவில் அதிகாரம் வழங்கப்பட்டது. இறுதியாக கூட்டத்தில் பேசிய டாக்டர் ராமதாஸ் சட்டப்பேரவை தேர்தலில் வேட்பாளர்கள் படிவத்தில் கையொப்பமிடும் அதிகாரம் தனக்கு மட்டுமே இருப்பதாக கூறினார்.
வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியில் தான் நாம் தேர்தலை சந்திக்க முடிவு செய்துள்ளோம். அதற்கான அதிகாரத்தினை எனக்கு நீங்களும் தற்போது ஏகமனதாக தீர்மானித்துள்ளீர்கள், கொடுத்துள்ளீர்கள். எனவே நமக்கு கிடைக்கக்கூடிய தொகுதிகளில் வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணியை ஆரம்பித்து விட்டோம். எனவே வெற்றி வாய்ப்புள்ள அனைவரும் தங்கள் விருப்ப மனுவை கொடுக்க ஆயத்தமாகுங்கள். சட்டமன்ற தேர்தலில் ஏ ஃபார்ம், பி ஃபார்ம் அதை கொடுக்கறது, கையெழுத்து போடுறது எல்லாம் நான் தான்.
அன்புமணிக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் சென்னையை அடுத்த பனையூரில் அன்புமணி தலைமையில் போட்டி நிர்வாகக் குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் வடிவேல் ராவணன், திலகபாமா, வழக்கறிஞர் பாலு உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதனிடையே ராமதாஸ் அன்புமணி மோதல் முடிவுக்கு வர வேண்டும் என கூறி தைலாபுரத்தில் ஐந்து பேர் தீக்குளிக்க முற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
அண்ணா எதுக்குண்ணே? அண்ணா எதுக்குண்ணே?
மருத்துவர் ஐயா வாழ்க, மருத்துவர் சின்னையா வாழ்க, மருத்துவர் ஐயா வாழ்க, மருத்துவர் சின்னையா வாழ்க.